வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, செல்ல குழந்தைகளே, தமிழ் ஆர்வலர்களே. நம்முடைய BalageethamTamil சேனலில் எனது இன்றைய கவிதை என்ற தலைப்பிலே நான் தினந்தோறும் ஒளி ஒளிபரப்பி வரும் கவிதைகளை கேட்டு என்னை ஊக்குவித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பாக தாயெனும் நடமாடும் தெய்வம் என்ற ஒரு கவிதையினை படிப்பதில் பெருமை கொள்கிறேன். தாயெனும் நடமாடும் தெய்வம். தாய்மையை விட மிகச்சிறந்த தெய்வம் உலகத்தில் ஒன்றும் கிடையாது. தாய் இருக்கும் இடமே கோவில் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட தாயெனும் நடமாடும் தெய்வத்தை பற்றிய ஒரு கவிதை. அம்மாவென அலறல் சத்தம், அம்மாவென அலறல் சத்தம் கேட்டதும் பதறினாள் படபடப்புடன் தாய். அம்மா எனும் அலறல் சத்தம் கேட்டதும் பதறினாள் படபடப்புடன் தாய். வலியில் துடித்து கதறும் மகளை, வலியில் துடித்து கதறும் மகளை வாரிசு வரும் நேரம் அறிந்ததால், வலியில் துடித்து கதறும் மகளை வாரிசு வரும் நேரம் அறிந்ததால் அம்மாவென அலறல் சத்தம் கேட்டதும் பதறினாள் படபடப்புடன் தாய். தெய்வத்தை வேண்டியபடி திருநீறு பூசினாள். தாய் தெய்வத்தை வேண்டியபடி திருநீறு பூசியவள் மருத்துவமனை விரைந்தாள் மகளுடன் உடனடி. மருத்துவமனை விரைந்தாள் மகளுடன் உடனடி. பத்திரமாய் மகள் பிரசவிக்க வேண்டி, பத்திரமாய் மகள் பிரசவிக்க வேண்டி மருத்துவமனை விரைந்தாள் மகளுடன் உடனடி. துடிக்கும் பெண்ணை துரிதமாய் மருத்துவரும், துடிக்கும் பெண்ணை துரிதமாய் மருத்துவரும் அழைத்துச் சென்றனர் அவசர உதவிக்கு. துடித்து துடிக்கும் பெண்ணை துரிதமாய் மருத்துவரும் அழைத்துச் சென்றனர் அவசர உதவிக்கு. மருத்துவமனைக்குள் செவிலியர் உதவியுடன். பத்திரமாய் மகளை மருத்துவமனையில் சேர்த்ததால், பத்திரமாய் மகளை மருத்துவமனையில் சேர்த்தாலும் பாசத்தில் நெஞ்சு படபடவென துடிக்க, அம்மாவிற்கு பாசத்தில் நெஞ்சு படபடவென துடிக்க பத்து முறையேனும் செவிலியரிடம் பயந்து பயந்து மெதுவாய் கேட்டாள். பத்திரமாய் மகளை மருத்துவமனையில் சேர்த்தாலும் பாசத்தில் நெஞ்சு படபடவென துடிக்க பத்து முறையேனும் செவிலியரிடம் பயந்து பயந்து மெதுவாய் கேட்டாள். மகளின் உடல்நிலையை மனமெங்கும் பயமுடன்.
மூடிய கதவு திறக்கையெல்லாம் மூடிய மூடிய கதவு மூடிய கதவு திறக்கையிலெல்லாம் மூச்சுக்கு முன்னூறு முறை தெய்வத்தை வேண்டியவளின் மூச்சும் நின்று திரும்பியது பதைப்புடன். தாய் மூடிய கதவு திறக்கையிலெல்லாம் மூச்சுக்கு முன்னூறு முறை தெய்வத்தை வேண்டியவளின் மூச்சும் நின்று திரும்பியது பதபதப்புடன். அந்த கடைசி நிமிடமும் வந்தது. அந்த கடைசி நிமிடமும் வந்தது. மகளின் கதறல் ஒலியுடன் குவா குவா குரலும் உயர்ந்து கேட்க, மகளின் கதறல் ஒலியுடன் குவா குவா குரலும் உயர்ந்து கேட்க மகிழ்ச்சியில் துடித்தது தாயின் மனது. வாரிசு வந்ததால் குலம் தழைக்க. மகிழ்ச்சியில் துடித்தது தாயின் மனது, வாரிசு வந்ததால் குலம் தழைக்க. மகளின் உடல்நிலையை திடீரென்று நினைத்தவள் மகளின் உடல்நிலையை திடீரென்று நினைத்தவள் பதைப்புடன் கேட்டாள் மீண்டும் பயத்துடன் பதைப்புடன் கேட்டால் மீண்டும் பயத்துடன் செவிலியரிடம் மகளின் உடல்நிலை. தாயும் செய்யும் நலம் தாயும் செய்யும் நலம் தேவவாக்காய் செவிலியர் வார்த்தை தேவவாக்காய் செவிலியர் வார்த்தை தாயும் செய்யும் நலம். கேட்ட நொடியில் கண்களில் பெருகியது கேட்ட நொடியில் கண்களில் பெருகியது அணை உடைந்த வெள்ளமாய் ஆனந்த கண்ணீர். தாய்க்கு கேட்ட நொடியில் கண்களில் பெருகியது அணை உடைந்த வெள்ளமாய் ஆனந்த கண்ணீர். தயாரானால் பாசத்துடன் பெருமையுடன் தயாரானால் பாசத்துடன் பெருமையுடன் மகளையும் பேத்தியையும் காண. தயாரானால் பாசத்துடன் பெருமையுடன் மகளையும் பேத்தியையும் காண தாயெனும் நடமாடும் தெய்வம். அந்த தாயெனும் நடமாடும் தெய்வம் தயாரானால் பாசத்துடன் பெருமையுடன் மகளையும் பேத்தியையும் காண. நன்றி, வணக்கம். இந்த கவிதையை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் நம்ம BalageethamTamil சேனல் எழுதி மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கவிதைகளை பற்றிய கமெண்ட்டுகளை நம்முடைய BalageethamTamil யூடியூப் சேனலில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். யூடியூப்பும் நம்மளுடைய சேனலோட ஸ்டாண்டர்டாக அதை வச்சு தான் கெஸ் பண்ணுவாங்க. அதனால் தயவுசெய்து உங்கள் கமெண்ட்ஸை நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடுற மாதிரி ஃபேஸ்புக்கிலேயோ இல்லைன்னா ஃபேஸ்புக்கை விட நீங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் போட்டிங்கன்னா மேன்மேலும் நம்முடைய சேனல் வளர்வதற்கு உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் உண்ணமுத்து. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.